Hello friends, welcome back to my channel. Tomato bath நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி இந்த tomato bath basmati ரைஸில் தான் ட்ரை பண்ண போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பச்சரிசி அல்லது சீரக சம்பா ரைஸில் கூட ட்ரை பண்ணலாம். நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம டொமேட்டோ ரைஸ்க்கு தேங்காய் ஆட் பண்ண மாட்டோம். பட் இந்த டொமேட்டோ பாத்துக்கு தேங்காய் ஆட் பண்ணி தான் பண்ணுறோம். ஒரு மிக்சி ஜாரில் 1 to 1.5 spoon துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பாதி நறுக்குன தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 2 to 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக மல்லித்தழை, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இந்த டொமேட்டோ பாத்துக்கு தக்காளி சேர்த்து அரைக்கிறதுனால இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். தேங்காவை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச அந்த பேஸ்ட்டை தனியாக ஓரமாக வச்சுக்கலாம். நான் இந்த ரைஸ் இன்னைக்கு குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸோ குக்கரில் ஒரு ஸ்பூன் போல் கீ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நெய் மெல்ட் ஆகி எண்ணெயும் சூடானதும் அதில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, 2 துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 துண்டு ரம்பா இலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த ரம்பா இலை உங்கள் வீட்டில் அவைலபிளாக இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக பிரியாணியில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கூடவே பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்க வேண்டாம், லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி தேங்காய் கூட இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளியில் பாதி தக்காளியை இந்த மாதிரி நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிடலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். ஸோ தக்காளி வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா வதக்கணும். அதோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். நம்ம அரைச்சி விட்ட தேங்காய் தக்காளியோட பச்சை வாசனை, அதாவது ராஸ்மெல் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். அப்போ தான் இந்த டொமேட்டோ பாத்தோட ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நம்ம அரைச்சி விட்ட தேங்காய் மசாலாவோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பச்சை வாசனையும் போய் எண்ணெயும் கீயும் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் போல் கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். நாம் இதில் இன்னும் உப்பு போடலை. உப்பு சேர்த்து இந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சு சாதமும் தனியாக வடித்து வச்சு அதில், அதாவது அந்த ஒயிட் ரைஸில் இந்த பேஸ்ட்டை போட்டு அப்படியும் கூட சாப்பிட்லாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பட் நம்ம இன்றைக்கி டொமேட்டோ பாத்தாக்கும் ரெடி பண்ணுறோம். இப்போ ரைஸுக்கு தேவையான உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ மசாலா நல்லா சுண்டி எண்ணெயும் நெய்யும் தனியாக பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியை வடித்து இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நிறைய நேரம் கிளறிடக்கூடாது, ஏன்னா ஊற வச்ச அரிசினால் சீக்கிரமாக உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது. ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு நான் 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். சில பாஸ்மதி ரைஸுக்கு 1.75 டு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். சில பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றினாலே போதும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரைஸை பொறுத்து தண்ணியோட குவான்டிட்டியும் வேரியேஷன் ஆகும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டொமேட்டோ பாத்துக்கு நம்ம தக்காளி அரைச்சி விட்டு வச்சுருக்கிறதுனால ரொம்பவே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்து ஒரு 3 to 4 whistle வச்சு எடுத்துக்கலாம். இந்த டொமேட்டோ பாத் மாதிரியே தக்காளி சாதமும் சாதத்தை வடித்து இன்னொரு டைப்பில் பண்ணலாம். நான் அதுவும் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தக்காளி தேங்காய் அரைச்சி விடாமலே டொமேட்டோ பிரியாணி குக்கரில் பண்ணலாம். நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் எல்லாத்துக்குமே ஒரே இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுனால டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டொமேட்டோ பாத் கம கமன் கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் 5 to 10 மினிட்ஸில் உதிரி உதிரியாக பொல பொலன்னு நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டொமேட்டோ பாத் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.